Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு கூட ஒரு அற்புதமான வார்த்தையை பகிர சொல்லி எங்களை அனுப்பி இருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தரிடத்திலிருந்து ஒரு அருமையான வார்த்தை உங்களுக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது, பெற்றுக்கொள்ளுங்கள்.
எஸ்.
இன்னைக்கு ஒரு மாற்றத்தின் நாளாக கர்த்தர் உங்களுக்கு நியமித்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, இன்னைக்கு என்னுடைய மாற்றத்தின் நாள்.
ஆமென். இன்னைக்கு என்னுடைய மாற்றத்தின் நாள்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸை உட்கார வச்சு நீங்க பாருங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் மிகப்பெரிய மாற்றத்தை உங்க குடும்பத்திலையும் உங்க வாழ்க்கையிலையும் உங்க பொருளாதாரத்துல கர்த்தர் செய்ய போகிறார். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். இந்த வாரம் புதிய வாரத்துல கர்த்தர் உங்க கூட பேசுகிறார்.
Jesus, Jesus, Jesus.
நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும். ஆமென்.
Amen, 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 amen.
நீங்க நம்பவே மாட்டீங்க. பாத்தீங்களா, சில காரியம்லாம் நான் எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் எவ்வளவு விசுவாசித்தாலும் இதெல்லாம் நடக்காது பிரதர் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களே, அதை தான் இந்த வாரம் கர்த்தர் செய்வார்.
Shabalat.
ஆமென். எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும்.
நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும்.
ஏன்னா உங்க தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன். உங்களுடைய தகப்பன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தகப்பன். வேதம் ஏசப்பா அழகா சொல்றாரு, மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும்.
தேவனால் கூடும்.
ஆமென். மனுஷனால் கூடுகிற காரியம், உங்களால முடிகிற காரியத்தை கர்த்தர் செய்ய போறது இல்ல. உங்களால செய்ய முடியாததை தான் கர்த்தர் செய்ய போகிறார்.
ஆமென், ஆமென்,
உங்க கடன் கட்டப்படும், உங்க வியாதி மாறும், அங்க சோர்வுகள் விலகும், உங்க குடும்பத்தில் இருக்க வேதனைகள் எல்லாம் மாறும். ஏன்னா தேவன் அவர் என்ன பண்ண, எப்பேற்பட்ட தேவன்?
ஆமென்.
இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன். சொல்லுங்க, என்னுடைய தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்.
என்னுடைய தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்.
சரி, இந்த வாரம் எப்படி எல்லாம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென்.
வாசிப்போம். யோசுவா பத்தாம் அதிகாரம், யோசுவா பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிப்போம்.
Thank you, Jesus.
யோசுவா இப்போ மோசே கிட்ட இருந்து தலைமைத்துவத்தை வாங்குகிறார். ஒரு பெரிய ஒரு என்ன பண்ண ஒரு வழிநடத்தலோட கர்த்தர் அழைக்கிறார். என்ன பண்ணுகிறாரு யோசுவா? இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணணும்ப்பா, நீங்க போய் கானான் தேசத்துக்குள்ள கொண்டு போய் என்ன பண்ணணும், சேர்த்தணும். இந்த வேலையை மோசேனாலே முடியல. மோசேவே மோசம் போயிட்டார். அந்த அளவுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், இந்த ஜனங்க வணங்கா கழுத்தா இருக்கிறாங்க. இவங்களை கொண்டு போய் மோசேனால முடியாதத இந்த ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்லாத சாதாரண யோசுவானால முடியுமா அப்படின்னு நினைச்சா யோசுவானால முடிஞ்சது. எப்படி முடிந்தது தெரியுமா? என்னென்னலாம் கர்த்தர் செய்து யோசுவாவை இந்த ஜனங்களை கொண்டு போய் கானான் தேசத்துல சேர்த்தனார் தெரியுமா? வாசிங்களேன், யோசுவா பத்து பனிரெண்டு.
கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்புக் கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ ஆயலோன் மேலும் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான்.
ம் அந்நாளிலே ம் ம் தரித்து நில்லுங்கன்றார். யோசுவா வந்து ஒரு ஆர்மி கமாண்டர், ஒரு படையோட தளபதியா இருந்தார். அவர் வந்து படையில் இருக்கிற வீரர்களை பார்த்து, வீரர்களே நீங்க அங்க நில்லுங்க, அதுக்கு மேல வராதீங்க, நீங்க அந்த இடத்துல நில்லுங்க, அதுக்கு மேல வராதீங்கன்னு வீரர்கள்ட்ட சொல்லலாம், மனுஷங்கள்ட்ட சொல்லலாம். ஆனா இங்க யோசுவா யார்கிட்ட சொல்றாருன்னா சூரியன்ட்ட சொல்றாரு.
சந்திரன்ட்ட சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ உங்க வாழ்க்கையில முதல் ஆசீர்வாதத்தை இந்த வாரத்துல கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார்.
Amen, amen. Jesus. Thank you, Father.
Power over nature, இயற்கைக்கு மேலாக ஒரு வல்லமையை கர்த்தர் தருவார்.
Amen, amen. Amen, amen.
ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே உங்க வாழ்க்கையில இயற்கைக்கு மேலாக ஒரு வல்லமை இறங்குவதால் நீங்க இயற்கையை ஆளும்படியாக கர்த்தர் உங்களை மாத்த போகிறார்.
The name of Jesus. Amen, amen, amen. Amen.
ஆமென். சோத்திரம். பாருங்க, நீங்க உயரும்படியாக உங்க வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற நோக்கங்கள் நடக்கும்படியாக அந்த தடைய இயற்கையே கொண்டு வந்தாலும் அதை மாத்துகிற ஒரு வல்லமையை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார்.
Amen.
கமெண்ட் பண்ணுங்க, power over nature, இயற்கைக்கு மேலாக ஒரு வல்லமை.
Shabalaka, Power over nature. இயற்கைக்கு மேலாக ஒரு வல்லமை.
நீங்க நினைக்கலாம், நான் எவ்வளவுதான் உழைச்சாலும் பிரதர் இந்த கம்பெனில வருமானம் வரமாட்டேங்குது. அதுதான் பிரதர் இயற்கை. நாங்க எவ்வளவுதான் படிச்சாலும் எங்க குடும்பத்துல யாரும் முன்னேற மாட்டேன்றாங்க, அதுதான் இயற்கை. நான் எவ்வளவுதான் என் மனைவி கிட்ட இறங்கி போனாலும், நான் எவ்வளவுதான் எங்க ஹஸ்பண்ட் இறங்கி போனாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க பிரதர், என்ன தெரியல பிரதர், அவங்க மைண்ட் அப்படி இருக்கு பிரதர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கவலைப்படாத மகளே, கவலைப்படாத மகனே, உனக்கு பவர் ஓவர் நேச்சரை தருகிறேன், இயற்கைக்கு மேலாக ஒரு வல்லமையை தருகிறேன்.
Amen. Amen.
நீங்க ஜெயிக்கும்படியாக, நீங்க வளரும்படியாக, நீங்க உங்க வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கும்படியாக power over நேச்சரை தருவேன்.
Amen. Yes. Hallelujah. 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 Shabalaka rabalaka rabalaka rab.
உனக்காக சூரியனை நிக்க வைப்பேன், உனக்காக நான் சந்திரன் நிக்க வைப்பேன். நீங்க சாதாரண பிள்ளைகள் அல்ல, நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. சொல்லுங்க, நான் ஆண்டோடைய பிள்ளையா இருக்கிறபடியா என் வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற நன்மைகள்
Amen. நான் ஆண்டவரோடு பிள்ளையா இருக்கிறபடியால் என் வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற நன்மைகள் தாமதமே ஆக முடியாது, தடையே ஆக முடியாது.
தாமதமே ஆக முடியாது, தடையே ஆக முடியாது. கர்த்தர் விரும்பினத கர்த்தரே செய்து கொடுப்பா.
கர்த்தர் விரும்பினத கர்த்தரே செய்து கொடுப்பார்.
யோசித்து பாருங்க, யோசுவா பட்டயத்தினால அன்னைக்கு அந்த போராட்டத்துல ஜெயிச்சிருக்கலாம். ஆனா அந்த பட்டயத்துல ஜெயித்தா இருந்தாலும் ஆனா அந்த சூரியன் நின்னுது, அந்த சந்திரன் நின்னுது. இன்னைக்கு நாசாவுடைய சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க, இந்த உலகம் ஒரு நாள் என்ன இருக்கான், தாமதமா போய் கொண்டிருக்கான்.
தாமதமாய் போய் கொண்டு.
ஏன்? இவைகளெல்லாம் நிஜங்க, ஏதோ கட்டுக்கதைகள் அல்ல, இவைகளெல்லாம் நிஜம்.
Amen, amen.
நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் சூரியனை உனக்காக நிக்க வைப்பார், சந்திரனை நிக்க வைப்பார்.
Hallelujah. ஆமென். சந்திரனை உங்களுக்காக நிற்க வைப்பார்.
இப்பேற்பட்ட மேன்மைகளை செய்கிற தேவன் இந்த கடனை மாத்த மாட்டாரா? இந்த வியாதியை மாத்த மாட்டாரா?
ஆமென். எஸ் ஜீசஸ், நீங்க மாத்துவீங்க, நீங்க மாத்துவீங்கப்பா.
இந்த குழப்பங்களை மாத்த மாட்டாரா? இந்த தோல்விகளை மாத்த மாட்டாரா? நிறைய பேர் வியாதியின் படுக்கையிலே இருக்கிறீங்க.
ஆமென்.
என்னதான் இருந்தாலும் சரீரத்துல பலவீனம், இந்த பலவீனத்திலிருந்து வெளியே வர முடியல.
ஜீசஸ்,
கர்த்தர் இந்த நேரத்துல பேசுகிறார், ஒரு வல்லமையை உன் மேலாக ஊற்ற போகிறேன், ஒரு அபிஷேகத்தை உன் மேல ஊற்ற போகிறேன்.
இயேசுவே. ஆமென், ஆமென்.
எங்கெங்கெல்லாம் நீங்க எந்திரிக்க முடியாம, எங்கெங்கெல்லாம் நீங்க வளர முடியாம தவிக்கிறீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் தன்னுடைய பவரை கொடுக்க போகிறார்.
இயேசுப்பா. ஷபலா கரபலா கரபா. Yes, I have God's power.
comment பண்ணுங்க, I have God's power, I have God's power.
எனக்கு தேவனுடைய வல்லமை இருக்கிறது.
நீங்க தேவனுடைய சித்தத்துல மாத்திரம் நிலைத்திருந்தீங்கன்னா கர்த்தர் சூரியனை கூட நிறுத்துவார், கர்த்தர் சந்திரனை கூட நிறுத்துவார். இன்னைக்கு நிறைய பேர்த்தோட பிரச்சனை என்னன்னா, நம்ம விருப்பத்தை கேட்கிறோம், நம்ம வாஞ்சையை எதிர்பார்க்கிறோம். ஆண்டவரே எனக்கு அது ஆசையா இருக்கு, இது ஆசையா இருக்கு, இங்க கேட்கறதுல தப்பு இல்லை. ஆனா யோசுவாவுடைய அழைப்பு என்னன்னா, இந்த ஜனங்களை கொண்டு போய் கானானுக்கு சேர்த்தணும்.
சேர்க்கணும்.
அந்த அழைப்புல யோசுவா உறுதியா நின்னனால என்ன நடந்தது பிரியமானவர்களே? சந்திரன் நின்னது, பூமி நின்னது, சூரியன் நின்னது. உங்களுக்காக எதெல்லாம் நடக்க முடியாததெல்லாம் நடக்கும்.
ஆமென், நடக்க வைப்பார்.
கர்த்தர் சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்களேன், எனக்காக முடியாதது எல்லாத்தையும் அவரே முடிந்து செய்து கொடுப்பார், அவரே முடிச்சு கொடுப்பார்.
எனக்காக முடியாதது எல்லாவற்றையும் அவரே செய்து கொடுப்பார், அவரே முடித்து கொடுப்பார்.
ஆமா, நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும்.
நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும்.
இதுதான் இந்த வாரம் நீங்க முழுசும் அறிக்கை செய்யணும், சொல்லணும்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும், கர்த்தர் எனக்காக கிரியை செய்கிறார்.
இயேசுவின் நாமத்தினாலே நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும். கர்த்தர் எனக்காக கிரியை செய்கிறார்.
யோசித்து பாருங்க, அப்போஸ்தலர் பவுலையும் சீலாவையும் தூக்கி ஜெயில போட்டாங்க. இரும்பு கதவுகள், இரும்பு தாழ்பால்கள், ரொம்ப பவர்ஃபுல்லான என்னது சிறைச்சாலை. ஆனா இவங்க துதிக்க ஆரம்பிச்சோன்ன, கர்த்தருடைய சித்தத்துல அவங்க நடக்க ஆரம்பிச்சோன்ன என்ன நடக்குது? சிறைச்சாலை அதிர்ந்தன, கதவுகள் தானா திறந்தன, எல்லாரும் ஓட போறாங்க.
ஆமென்.
ஆனா யாருமே ஓடாம நிக்கிறாங்க. என்னைக்குமே சிறைச்சாலையை திறந்த உடனே, கதவு திறந்த உடனே எப்படி தான் தப்பிச்சு ஓடலாம்னு நினைக்கிற கைதிகள் கூட என்ன பண்றாங்க? பிரமிச்சு நிக்கிறாங்க.
பிரமித்து நிற்கிறார்.
ஆமாங்க, நடக்காதது நடந்தது. இந்த சிறைச்சாலை அஸ்திபாரம் அசைந்தது பாருங்க. அது மாத்திரம் இல்ல, அங்க இருக்க திருடர்கள் கூட நல்லவனா மாறிட்டாங்க. ஏன்? கர்த்தர் இறங்கி வந்தார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
இந்த நேரத்துல உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கர்த்தர் கொடுக்க போகிறார்.
ஜீசஸ்.
இயற்கைக்கு அப்பாற்பட்ட நன்மைகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில மாத்த போகிறார்.
ஷபாலா.
எதெல்லாம் நடக்காததோ அதெல்லாம் நடக்கும். உங்க குடும்ப உறுப்பினர்கள் மாறாம இருக்காங்களா, அவங்க மாறுவாங்க.
ஆமென்.
ஏன்னா நீங்க ஜெபிக்கிறீங்க, நீங்க தேவ சித்தத்தில் நடக்கிறபடியா கர்த்தர் அவைகளெல்லாத்தையும் ஒரு மாற்றத்தை கொடுப்பார்.
ஆமென், ஆமென், ஆமென். ஜீசஸ், ஜீசஸ். ரபா ஷாகா லாபா ரபா.
சிலவங்க சொல்லலாம், எங்க ஹஸ்பண்ட் மாறவே மாட்டேன்றார் பிரதர், ரொம்ப பிரச்சனையா இருக்கு பிரதர், நீங்க சொல்றீங்களா?
ஜீசஸ்.
உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், பயப்படாத மகளே, உனக்காக நான் மாத்தி தருவேன். அந்த திருடர்களை வெளியே ஓடாமல் பாதுகாத்தார் பாத்தீங்களா?
ஆமென்.
அதே போல நடக்காதது நடக்குங்க, முடியாததை முடியுங்க.
நடக்க பண்ணுவார், முடிய பண்ணுவார்.
கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, கர்த்தரே எனக்காக கிரியை செய்வார்.
கர்த்தரே எனக்காக கிரியை செய்வார்.
சரி, இயற்கைக்கு மேலாக வல்லமை தராருன்னா என்ன அர்த்தம்? God will fight. இயற்கைக்கு மேலாக ஒரு வல்லமை உனக்கு தராருன்னு என்ன அர்த்தம்னா, கர்த்தரே இறங்கி உனக்கு யுத்தம் பண்ணுவார்.
கர்த்தர் தான் யுத்தம் பண்ணணும்.
ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, God will fight my battles.
கர்த்தர் என்னுடைய யுத்தங்களை அவர் யுத்தம் பண்ணுவார்.
God will fight my battles.
N யுத்தங்களை கர்த்தர் யுத்தம் பண்ணுவார்.
நீங்க என்ன பெரிய போராட்டத்துல போயிருந்தாலும் உனக்காக யுத்தம் பண்ண மனுஷங்க வராம இருக்கலாங்க, இல்ல உங்க வீட்டுக்காரங்க யாரும் வராம இருக்கலாங்க, உங்களுக்கு சொந்தக்காரங்க வராம இருக்கலாங்க, ஆனா உங்களுக்காக யுத்தம் பண்ண கர்த்தர் இறங்கி வருகிறார்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, God has come down to fight my battles.
கர்த்தர் என்னுடைய யுத்தத்துல யுத்தம் பண்ணும்படியாக அவர் இறங்கி வந்திருக்கிறார்.
அவர் உங்க சூழ்நிலை வந்திருக்கிறார், அவர் உங்க வாழ்க்கையில வந்திருக்கிறார், அவர் உங்க குடும்பத்துல வந்திருக்கிறார், அவர் உங்க எதிர்காலத்துல வந்திருக்கிறார்.
ஆமென். ஷபலகா ரபலா கரி பலா டெலேரே பாஷாட்டரா.
உங்களை வெட்கப்படுத்த கர்த்தர் விடவே மாட்டார்.
மாட்டார்.
ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக கர்த்தர் இந்த வாரம் உங்களுக்கு செய்ய போகிற காரியம் பாருங்க, பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்நாள்
ம் இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்டு, பா, அங்க இஸ்ரவேல் ஜனங்கெல்லாம் கூடி அழுது ஆண்டவரே இறங்கும் ஜெபம் பண்ணல, ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்டு.
சொல்லை கேட்டு.
ஆமென். ஒருத்தன் பேச்ச கேட்கிறார் ஆண்டவர்.
ஆமென்,
யோசித்து பாருங்க, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் இந்த நார்மலை அப்நார்மலா மாத்தினார்.
ஆமென்,
இருபத்தி நாலு மணி நேரம் இந்த பூமியை சுத்தி சூரியனும் சந்திரனும் சுத்தி வரணும். அந்த நார்மலை அப்நார்மலா மாத்தினார். கமெண்ட் பண்ணுங்க, ஏன் ஜெபத்தை கேட்பா, நார்மல் இருந்து அப்நார்மலை செய்ய போகிறார்.
ஆமென். என் ஜெபத்தை கேட்பார். நார்மல் இருந்து அப்நார்மலை செய்ய போகிறார்.
சாதாரணத்திலிருந்து அசாதாரணங்களை செய்ய போகிறார்.
சாதாரணங்களிலிருந்து அசாதாரணங்களை செய்ய போகிறார்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க படிச்சு பாஸ் பண்ணா சாதாரணம். ஆனா நீங்க படிச்சு முடிக்கிறதுக்குள்ளாக ஒரு வேலை கிடைக்க போது அது அசாதாரணம். ஆமா, நீங்க ஏதோ வாடகை கட்டினா, உங்க வீட்டு வாடகை கட்டினா அது சாதாரணம்.
ஆமென், ஆமென், ஆமென்,
ஆனா சொந்த வீடை கட்டினா அசாதாரணம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமா, நீங்க ஏதோ ஒரு கால் டாக்ஸி புடிச்சிட்டு போனீங்கன்னா சாதாரணம். ஆனா உங்களுக்கு இந்த மாசம் முடிவதுக்குள்ளாக, இந்த வருஷம் முடிவதுக்குள்ளாக சொந்த வீடுகளையும் சொந்த வாகனங்களையும் கர்த்தர் கொடுக்கும் பொழுது அது பேர் அசாதாரணம்.
ஓ, thank you Jesus. Amen.
கமெண்ட் பண்ணுங்க, From ordinary to extraordinary.
Hallelujah. சாதாரணமான நிலையிலிருந்து அசாதாரணமான நிலை.
உங்க தேவன் அசாதாரணங்களை செய்ய ஆயத்தமாக.
ஆமென்.
என்ன அழகா சொல்லுது பாருங்க, வாசிங்கள, என்ன அழகா சொல்லுது பாருங்க.
இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னிலும் இல்லை, அதற்கு பின்னிலும் இல்லை என்று.
ம் இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்லைன்றார். ஒரு மனுஷன் பேச்ச கர்த்தர் என்ன பண்ணதே இல்லையா, கேட்டதே இல்லையா. ஆனா அந்த யோசுவா பேச்ச கேட்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க பேச்ச கேட்பார், இன்னைக்கு உங்க இருதயத்தின் வேக்கங்களை கேட்பார், இன்னைக்கு உங்க ஜெபத்தை கேட்பார், இன்னைக்கு உங்க வாஞ்சைகளை கேட்பார். வேதம் சொல்லுது, இதுவரைக்கும் யாருக்கும் நடக்காதத உனக்கு கர்த்தர் செய்வார்.
ஜீசஸ்.
சொல்லுங்க, யாருக்கும் நடக்காதத எனக்கு கர்த்தர் நடத்தி கொடுப்பார்.
ஆமென், ஆமென். யாருக்கும் நடக்காதத எனக்கு கர்த்தர் நடத்தி கொடுப்பார்.
யாருனாலும் முடியாதத எனக்காக அவரே செய்து கொடுப்பார்.
யாருனாலும் முடியாதத எனக்காக அவரே செய்து கொடுப்பார்.
யோசித்து பாருங்க, அதுக்கு முன்னாடி இல்லையா பின்னாடி இல்லையா. அப்போ நீங்க என்ன பண்ணணும், இந்த வாரம் நீங்க ஜெபத்தின் வாரமா டிக்ளேர் பண்ணி ஃபாஸ்டிங் இருந்து ஜெபிக்க ஆரம்பிக்கணும். இதெல்லாம் எனக்காக செஞ்சு கொடுங்கப்பா, இதெல்லாம் எனக்காக செஞ்சு கொடுங்க. ஏன்னா உங்க வசனம் சொல்லுது, நான் கீழா இல்லாமல் மேலா இருப்பேன்னு சொல்லுகிறது, நான் வாளா இல்லாமல் தலையா இருப்பேன்னு சொல்லுகிறது. இயேசுவின் நாமத்தில் என்னை கீழா இல்லாம மேலாக்குங்க, என்னை வாளாக்காமல் தலையாக்குங்கன்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது மனிதனுடைய சொல்லை கேட்டு யாவே தேவன் கிரியை செய்கிறார்.
ஆமென், ஆமென்,
ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, Yahweh will work for me.
யாவே தேவன் எனக்காக வேலை செய்வார்.
God Almighty will work for me.
சர்வ வல்லமையுள்ள தேவன் எனக்காக கிரியை செய்வார்.
உங்களுக்கு கிரியை செய்வார். நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். இத்தனை நாள் நான் ஜெபம் பண்ணேன் பிரதர், இத்தனை நாள் நான் விசுவாசித்தேன் பிரதர், எல்லாம் தோய்ந்து போயிட்டு பிரதர், எல்லாம் வேதனையா தான் இருக்கு, எல்லாம் மனசு கஷ்டமா இருக்கு. ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன், இத்தனை நாள் நீங்க ஏமாந்து போது போயிருக்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு மோசேக்கு நடக்காதத யோசுவாக்கு கர்த்தர் செய்தார்.
ஆமாங்க, இன்னைக்கு ஆமே செய்தார், செய்தார்.
ஆமென், ஆமென். சோத்திரம்.
ஆமென்.
Whatever Moses couldn't do, Joshua did it. ஆமென். மோசேனால செய்ய முடியாததை யோசுவா செய்தார்.
யோசுவா செய்தார்,
காரணம், கர்த்தர் அவன் வார்த்தையை கேட்கிறவராக இருந்தார்.
நிறைவேற்றினார். ஆம்,
மோசே தேவ வார்த்தையை கேட்டான். ஆனால் யோசுவாக்கு கர்த்தர் யோசுவாவின் வார்த்தையை கேட்கறதுனா இவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் பாருங்க, உங்களுக்கு செய்வாருங்க. வேதம் சொல்லுகிறது, நீயோ கடன் வாங்காமல் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்.
ஆமென். கடன் கொடுப்பார்.
இன்னைக்கு நீங்க லட்சங்கள்ல கடன்ல இருக்கலாம், இன்னைக்கு நீங்க கோடிகள்ல கடன் இருக்கலாம். ஆனா உங்களை பார்த்து கர்த்தர் திட்டமாய் சொல்லுகிறார், இப்ப ஜெபம் பண்ணு மகளே, நான் உனக்காக பரலோகத்தை திறக்கிறேன், வானத்தின் பலகணிகளை திறக்கிறேன், இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்தை தரேன், உன் வருமானத்தை வர்த்திக்க பண்ணுகிறேன், உன் வியாபாரத்தை நான் வர்த்திக்க பண்ணுகிறேன், இதுவரைக்கும் இல்லாத உயர்வுகளை உன் வாழ்க்கையில கொடுத்து நான் உன்னை அழகு பார்க்க போகிறேன் கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென். ஆமாப்பா,
ஆமென். சொல்லுங்க, என் கடன் மாறும், என் கடன் இருந்து வெளியே வருவேன், கடன் வாங்க அவசியமே இல்லாத அளவுக்கு கர்த்தரே உயர்த்துவாரு.
என் கடன் மாறும், நான் கடன்ல இருந்து வெளியே வருவேன், கடன் வாங்க அவசியமே இல்லாத அளவுக்கு கர்த்தரே உயர்த்துவார்.
My prayers will be answered.
My prayers will be answered.
Comment பண்ணுங்க, என் ஜெபம் பதில் வரும், என் ஜெபத்துக்கு பதில் வரும்.
என் ஜெபத்திற்கு பதில் வரும், என் ஜெபத்திற்கு பதில் வரும்.
மூன்றாவதாக கர்த்தர் நடக்காததை நடக்க வைக்கும் போது என்ன நடக்கும் பாருங்க. மூன்றாவதாக பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க.
நீங்களோ நில்லாமல் உங்கள் சத்துருக்களை துரத்தி அவர்களுடைய பின்படைகளை வெட்டி போடுங்கள்.
ம் நீங்களோ நில்லாமல் உங்க சத்துருக்களை என்ன பண்ணுங்கள், துரத்துங்கள். இந்த நாள் வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் அசுத்த ஆவி உங்களை துரத்தி இருக்கலாம்.
ஆமா,
பிரச்சனைகளும் போராட்டங்களும் உங்களை அலக்கழிச்சிருக்கலாம். நிறைய பேர் எங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லுவாங்க, பிரதர் மைண்ட்ல டார்ச்சரா இருக்கு பிரதர், நான் சமாதானமா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா அந்த டார்ச்சர் என்ன வந்து சண்டை போடு சண்டை போடுன்னு சொல்லுது பிரதர். அது ஒரு அசுத்த ஆவிங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இது நாள் வரைக்கும் உன்னை அலக்களிக்கிற ஆவிகளை நீங்க துரத்த போறீங்க.
ஆமென், ஆமென், ஆமென். Jesus, Jesus, amen.
இது நாள் வரைக்கும் அந்த அசுத்த ஆவியை உங்களை அலக்கழிச்சிட்டு இருந்துச்சு, இத்தனை நாள் அந்த அசுத்த ஆவியை உங்களை கெடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
Shabalakarabalakara.
இந்த காலையில இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துவ நாமத்தை தேவ அபிஷேகம் உங்க மேல இறங்கி வருகிறது.
Yes, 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 amen. Shabalaga rabalaga rabalaga rabaraga.
உங்களை அலக்களித்த ஆவிகளை, உங்களை கெடுத்த ஆவிகளை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக துரத்தடிக்க போகிறார்.
Oh, rabba baba shele de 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 kele de la karaba la ba kala ba la ba ba la.
உங்களை வச்சே துரத்தடிக்க போகிறார். ஒரு அக்கினி இறங்குது.
Ori baba la baraka le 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 shete la raba shaka la ba raba.
ஆமென். சோதரம், உங்க கடன்ற ஆவி விலகிறது, குழப்பன்ற ஆவி விலகிறது, வியாதின்ற ஆவி விலகிறது, குடும்பத்திற்கு பிரச்சனைன்ற ஆவி விலகிறது, தோல்வின்ற ஆவி விலகிறது.
Yes, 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 yes. Amen, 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 amen.
கர்த்தர் உங்க மேலாக ஒரு அக்கினியை ஊத்துகிறார்.
Amen.
கமெண்ட் பண்ணுங்க, I receive the fire of God.
I receive the fire of God.
I receive the fire of God.
தேவனுடைய அக்கினியை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
தேவ அக்கினி உங்க மேலாக வந்துட்டா உங்களை அலக்களிக்கிற ஆவிகள், உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு முன்பாக ஓடுவார்கள். என்ன நடக்கும் பாருங்க, வாசிங்க பத்தொன்பதாம் வசனத்தை.
ஆமென். அவர்களை தங்கள் பட்டணங்களிலே பிரவேசிக்க ஒட்டாதிருங்கள்.
ம் உங்க பட்டணத்துல உள்ள வர என்ன பண்ணாதீங்க. உங்க குடும்பத்துல மாத்திரம் இல்ல, உங்க சரீரத்துல மாத்திரம் இல்ல, உங்க மைண்ட்ல மாத்திரம் இல்ல, நீங்க இருக்கிறனால, நீங்க எந்திரிச்சு ஜெபிக்கிறனால, உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறனால அந்த அசுத்த ஆவிகள் அந்த பட்டணத்துக்குள்ளாகவே வர முடியாது.
விடாதே. ஆமாங்க. எஸ். ஆமென். நன்றி அப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, no more demons in my cities,
ஆமென். என் பட்டணத்துக்குள்ள இனி பிசாசு வர முடியாது.
no more demons in my homes,
என்னுடைய குடும்பத்துக்குள்ளாக இனி பிசாசு வர முடியாது.
no more demons in my life,
என்னுடைய வாழ்க்கையில இனி பிசாசு வர முடியாது.
no more demons in my family,
என்னுடைய குடும்பத்துக்குள்ள இனி பிசாசு வர முடியாது.
no more demons in my business.
என்னுடைய தொழில் வியாபாரத்துக்குள்ள இனி பிசாசு வர முடியாது,
ஆமென். உங்க பிசா உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில பிசாசு வர வர முடியாது, கிரியை செய்ய முடியாது.
வர முடியாது.
ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு முன்பாக அசுத்த ஆவிகளை துரத்துகிறார். ஹல்லேலூயா. அதுதான் இது. நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் நடக்கவே நடக்காது பிரதர், பிசாசு வந்துருச்சு பிரதர், என் பிள்ளைய பிடிச்சிருச்சு பிரதர், எங்க குடும்பத்தை பிடிச்சிருச்சு பிரதர், எங்க வியாபாரத்தை பிடிச்சிருச்சு பிரதர். நான் சொல்லலாம், நீங்க சொல்லலாம். ஆனா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுறார், மகளே நடக்காததை நடக்க வைக்க போகிறேன், முடியாததை முடிய வைக்க போகிறேன். ஏன்னா உனக்கு முன்பாக உங்களை அலக்களிச்ச, உங்களை கெடுத்த, உன் சமாதானத்தை உறிஞ்சு உன்னை நிம்மதியே இல்லாம அலக்களிச்ச ஆவிகளை உனக்கு முன்பாக துரத்தும்படியாக உங்க கையில நான் என்ன பண்ணுகிறேன், அதிகாரத்தை தருகிறேன்.
Amen, amen, amen.
ஹல்லேலூயா. நாலாவதாக, இந்த வாரம் நடக்காததை கர்த்தர் செய்யும் பொழுது, முடியாததை கர்த்தர் நடத்தி கொடுக்கும் போது என்ன நடக்கும் பாருங்க.
யோசுவா பத்து இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போமா?
எஸ். ஜனங்கள் எல்லாரும் சுகமாய் மக்- மக்கேதாவில் இருக்கிற பாளையத்திலே யோசுவாவின் இடத்திற்கு திரும்பி வந்தார்கள்.
ம் யோசுவாவிடத்துக்கு திரும்பி வந்தார்கள்.
இஸ்ரவேல் புத்திரருக்கு விரோதமாக ஒருவனும் தன் நாவை அசைக்கவில்லை.
இஸ்ரவேல் புத்திரருக்கு விரோதமாக ஒருவனும் தன் நாவை ஹல்லேலூயா.
அசைக்கவில்லை.
கமெண்ட் பண்ணுங்க, அப்நார்மல் ஃபியர்.
அப்நார்மல் ஃபியர்.
ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பயத்தை உங்க மேல கர்த்தர் கொடுப்பார்.
ஹalleluya.
உங்களெல்லாம் சும்மா ஏளனமா பேச விட மாட்டார். இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணலாம் நினைக்கலாம், எல்லாம் குடும்பமா சேர்ந்து என்னை கேவலப்படுத்துறாங்க பிரதர், நாலு பேர் சேர்ந்துட்டாலே என்னை பேசுறதுதான் உங்களுக்கு வாஞ்சியாயிருச்சு, என்னை பத்தி பேசினா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்றாங்க, ஸ்வீட் சாப்பிடுற மாதிரி இருக்கு பிரதர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். நீங்க கூட மனசு உடைஞ்சிட்டு உட்காந்துக்கலாம், ஏன் என்னை பத்தி இப்படி பேசுறாங்க, நான் அவங்களுக்கு இறங்கி தான் போறேன், அவங்களுக்கு அன்பா தான் இருக்கேன், என்னால முடியாட்டி கூட அவங்களுக்கு என்னால முடிஞ்சதெல்லாத்தையும் நான் தரேன், ஏன் என் மேல இப்படி கோபமா இருக்காங்க? அது என்ன உங்க மேல கோபமா இருந்தாலும் இந்த செகண்ட்ல இருந்து எவ்வளவு உங்களை கேவலமா பேசினாலும் இந்த செகண்ட்ல இருந்து ஒரு abnormal ஃபியரை கர்த்தர் உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்களுக்கு தருவார்.
ஆமென், ஆமென். Jesus, Jesus, Jesus. Amen, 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 amen.
அவர்கள் உங்களுக்கு விரோதமாக நாவை நீட்ட மாட்டார்கள், உங்களுக்கு விரோதமாக பேச மாட்டார்கள்.
மாட்டார்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, அப்நார்மல் ஃபியர், புரிந்து கொள்ள முடியாத ஒரு பயம், புரிந்து கொள்ள முடியாத ஒரு பயம், ஒரு அப்நார்மல் ஃபியரை தருவார்.
ஆமென். அப்நார்மல் ஃபியர், புரிந்து கொள்ள முடியாத ஒரு பயம், புரிந்து கொள்ள முடியாத ஒரு பயம்.
பாருங்க, யோசுவா மன்னிக்கணும், இவரு யோபு ஐந்தாம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனம் நினைக்கிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.
யோபு அஞ்சு பத்தொன்பதுல அங்க வேதம் சொல்லுது பாருங்க, யோபுவுக்கு கர்த்தர் ஒரு வாக்கு பண்றாரு பாருங்க. யோபு அஞ்சு பத்தொன்பதுல ஒரு வார்த்தை கர்த்தர் சொல்றாரு பாருங்க, வாசிப்போம்.
ஆ- ஆறு இக்கட்டுகளுக்கும் உம்மை நீங்களாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது.
இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க.
நாவின் சவுக்குக்கும் மறைக்கப்படுவீர்,
நாவின் சவுக்குகளுக்கு நீ என்ன பண்ணுவீர்? மறைக்கப்படுவீர்.
மறைக்கப்படுவீர்.
பாருங்க, அந்த மாட்டை அடிக்கிறாங்க பாருங்க, சாட்டவாறு, அது ஒரு விதமான சாட்டவாறு. ஆனா இன்னொரு விதமான சாட்டவாறு இருக்குங்க, நாவு, நாக்குல பேசியே அடிப்பாங்க. சில நேரத்துல சிலவங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா, இவங்க அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல பிரதர், ஆனா அப்படி வாயில பேசி என்னை காயப்படுத்திட்டாங்க பிரதர், இந்த காயத்துல இருந்து என்னால வெளிவர முடியல பிரதர், இந்த எண்ணத்துல இருந்து என்னால வெளிவர முடியல, நான் அவங்களை நேசிக்கிறேன், மன்னிக்கிறேன், எல்லாம் ரைட்டு தான், பட் அந்த தாட்ஸ், அந்த எண்ணங்கள், அந்த பேசின வார்த்தைகள் என் காதுல இருந்து வெளியே வர முடியல பிரதர்.
ஆமா, ஆமா.
நீ நான் சொல்றேன் பிரியமானவர்களே, நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ ஒன்னும் பயப்படாத, உனக்கு விரோதமாய் பேசுற நாவுகள் உன்னை கண்டு பயப்படத்தக்கதாக ஒரு அப்நார்மல் ஃபியரை கர்த்தர் கொடுக்க போகிறார்.
ஆமென் ஏசப்பா. ஆமென், ஆமென் ஆண்டவரே, நீங்க செய்யணும் அப்பா.
நீங்க அனாதை கிடையாதுங்க, உனக்கு பரலோக தேவன் உனக்கு தகப்பனாக இருக்கிறார்.
ஆமென் ஆண்டவரே.
கமெண்ட் பண்ணுங்க, El Shaddai is my father, El Shaddai is my father.
El Shaddai is my father. El Shaddai என்னுடைய தகப்பனாய் இருக்கிறார்.
நீங்க அனாதை நினைச்சுக்காதீங்க, நீங்க யாருமே இல்லாத நினைச்சுக்காதீங்க.
ஆமென் ஏசப்பா.
இந்த உலகத்துல நீங்க திக்கற்றவட வாழ கர்த்தர் விட்டுட்டாரு, எசப்பான்னு நான் கதறேன், அதான் என் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சுக்கிறீங்களா? நீங்க கதறுகிற கதறல கர்த்தர் கேட்டு இறங்கி வந்து எகிப்தை அலக்கழிச்சு எகிப்தை ஒண்ணுமில்லாம ஆக்குன தேவன் இன்னைக்கும் உங்களுக்காக இறங்கி வந்து யுத்தம் பண்ணி உங்களுக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகளை அடக்கி அவர்கள் மேல ஒரு பயத்தை உண்டாக்குவார்.
ஜீசஸ், ஜீசஸ். ஆமென். ஏசப்பா. ஆமென். அடக்குவார், அடக்குவார். ஆமென்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, அப்நார்மல் ஃபியர்.
Abnormal fear.
ஐந்தாவதாக கர்த்தர் இந்த வாரம் உங்களுக்கு செய்ய போகிற காரியம் பாருங்க, வாசிங்க இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க. யோசுவா பத்து இருபத்தி நாலு.
அவர்களை யோசுவாவின் இடத்திற்கு கொண்டு வந்த போது யோசுவா இஸ்ரவேல் மனுஷரை எல்லாம் அழைப்பித்து தன்னோடே கூட வந்த யுத்த மனுஷரின் அதிபதிகளை நோக்கி, நீங்கள் கிட்ட வந்து உங்கள் கால்களை இந்த ராஜாக்களுடைய கழுத்தின் மேல் வையுங்கள் என்றான்.
ம் ம் நோக்கி உங்களுடைய கால்களை இந்த ராஜாக்களின் கழுத்துகள் மேல் வை.
வையும்.
ஐந்தாவதாக கர்த்தர் சொல்கிறார், உன் எதிரி உன் தலைமேலாக வச்சு உன்னை அலக்களிச்சிருக்கலாம்.
ஆமென்.
ஆனா இந்த வாரம் உன் எதிரியின் தலையின் மேலாக உங்க கால்களை வைக்கும்படியாக கர்த்தர் செய்வார்.
Jesus, Jesus. Riba shaga laga rabala. Yes, yes, yes.
கமெண்ட் பண்ணுங்க, enemies under my feet, enemies under my feet.
Amen. Enemies under my feet. எதிரிகளின் பாதத்துக்கு கீழாக.
Comment பண்ணுங்க, எதிரிகளின் பாதத்துக்கு கீழ்.
எதிரிகளின் பாதத்திற்கு கீழ்.
ஆமென்.
ஆமென்.
ஆமா, இது வரைக்கும் அவங்க உங்களை ஏறி மிதிச்சிருக்கலாம்.
ஓ ஜீசஸ்.
சங்கீதத்துல கூட தாவீது சொல்கிறாரு, அநேகர் எங்களை ஏளனம் பண்ணார்கள், அநேகர் என் தலைமேலாக நடக்க பண்ணினீர், ஆனா இப்பொழுதோ விசாலமான இடத்துக்கு எங்களை கொண்டு வந்து விட்டீர்.
ஆமென்.
அதை தாங்க, நீங்க நிறைய பேர் உங்களை ஏளனம் பண்ணிருக்கலாம், நிறைய பேர் உங்க தலை மேல ஏறி நடந்திருக்கலாம். நீங்க சொல்லலாம், வேணுட்டே தான் பண்றாங்க, எனக்கு நல்லாவே தெரியுது, இவங்க என்னை வேணுட்டே நான் இப்படிலாம் பண்ணா எனக்கு வலிக்கும், இப்படிலாம் பண்ணா நான் உடஞ்சு போயிருவேன் தெரிஞ்சிட்டே உங்களை அவமானப்படுத்தி உங்களை கேவலப்படுத்தலாம், தலை மேல ஏறி மிதிக்கலாம். ஆனா இன்னைக்கு சொல்கிறார் கர்த்தர், பயப்படாதப்பா, நீ பயப்படாத, அவருடைய கழுத்தின் மேலாக உன் கால்களை வைக்கும்படியாக உங்களுக்கு கர்த்தர் வல்லமையை தருகிறார்.
ஆமென். ஆமென். Hallelujah. Hallelujah. Yes, amen, amen, amen.
comment பண்ணுங்க, power over my enemies,
என்னுடைய எதிரிகளுக்கு மேலாக ஒரு வல்லமை எனக்கு கொடுக்கிறார்.
enemies are under my feet.
எதிரிகளின் பாதத்திற்கு கீழாக இருக்கிறார்கள்.
உங்களை கீழா விட மாட்டார், உங்களை விழுந்து போக விட மாட்டார்.
ஆமா, கர்த்தர் என்னை விட மாட்டார்.
தாவீது சொல்றாரு, என் பாதங்கள் சறுக்குகையில் அவருடைய கிருபை என்னை தாங்கி கொண்டது.
தாங்கிட்டு தாங்கிட்டு
ஆமென். நிறைய நேரத்துல என்ன பண்ணுவாங்க தெரியுமா அனிதா, நிறைய பேர் அவங்க கீழே விழுகும் பொழுது சறுக்கி விழுந்துட்டப்போ அவங்க நினைச்சுப்பாங்கன்னா, கர்த்தர் என்னை காப்பாத்தாம விட்டாரு, அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சு, நான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சேன், நான் தோத்து போயிட்டேன், அவ்வளவுதான், இனி நான் எழும்ப மாட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்களா? பயப்படாதீங்க. உங்களை எத்தனை முறை பிசாசு கீழே அடிச்சு உங்களை விழுக வைத்தாலும் மறுபடியும் எழும்பி நிற்கும்படியாக கர்த்தர் உதவி செய்வார்.
கலபரே பலகரபா ஷகலகரபா.
உங்களுடைய எதிரிகளுடைய கழுத்துக்களை உங்க காலு கீழாக கொண்டு வந்து வைப்பார்.
ஆமென், ஆமென்.
நீங்க பரிதாபம் பார்த்து இறக்கப்படுகிற அளவுக்கு உங்களை உயர்த்தி வருவார்.
Oh Jesus, amen, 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 amen.
இதுவரைக்கும் உங்களுடைய எதிரிகள், இதுவரைக்கும் சில மனிதர்கள் உங்களை பார்த்து பரிதாபப்பட்டிருக்கலாம், ஏளனப்பட்டிருக்கலாம், சரி போ பாவம் போ பொழைச்சு போ அப்படின்னு இருக்கலாம்.
Labashitele. Mm.
ஆனா கர்த்தர் இந்த வாரம் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும்.
Yes. Oh, thank you, Father. Amen, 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 amen.
இந்த வாரத்துல இந்த நன்மைகள், நீங்க எதிரியை உங்க தலை தலையில அவன் தலையில உங்க காலை வைக்க போறீங்க.
I receive it. Amen. I receive it in the name of Jesus.
உங்க தலை மேலாக அவர் அவருடைய கிரீடத்தை வைக்க போகிறார். சொல்லுங்க, என் தலை மேலாக தேவ கரம் இருக்க பிசாசின் தலை மேலாக என் கால்கள் இருக்கும்.
Hallelujah. என் தலைமேலாக தேவ கரம் இருக்க, பிசாசின் தலைமேலாக என் கால்கள் இருக்கும்.
ஆமா, உங்க தலைமையிலாக அவர் கரம் இருக்கும் பொழுது உங்க கால்கள் பிசாசின் தலைமையிலாக இருக்கும்.
Amen, amen.
ஏன்னா உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை தந்துடுவாரு, உங்களுக்கு ஒரு வல்லமையை தந்துடுவாரு, உங்களுக்கு ஒரு பவரை தருவார்.
Hallelujah. Oh, thank you, Jesus.
கமெண்ட் பண்ணுங்க, power over my enemies.
Amen, amen, amen. Power over my enemies.
இந்த வாரம் உங்க Business வாய்க்குங்க, இந்த வாரம் உங்க குடும்பத்துல சமாதானம் உண்டாகுங்க, இந்த வாரம் உங்க குழப்பம் மாறுங்க, இந்த வாரம் உங்க தோல்வி ஜெயமாய் மாறுங்க, இந்த வாரம் அந்த வியாதியிலிருந்து வெளியே வருவீங்க, இந்த வாரம் வாடகை கட்ட முடியாம தவிக்க மாட்டீங்க, இந்த வாரம் சொந்த வீட்டுக்கான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார்.
ஆமாங்க. Amen, amen. Amen. I receive it. I receive it. I receive it. I receive it in the name of Jesus. Oh, yes, ஆமென் ஆமென்.
நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும். இந்த வாரத்தோட தீர்க்க தரிசனம் இதுதான்.
ஓ ராபா ஷேலே ராகா ராபா லாகா ராபா பா.
நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும்.
முடியாதது முடியும்.
ஆமென். நம்ம ஜெபிக்கலாமா?
ஆமென் ஆமென். ஓ ராபா ஷேலே ராகா ராபா.
கர்த்தாவே, என் கூட அன்பாய் இணைந்திருக்க எங்க ஆன்லைன் குடும்பத்துக்காய் திரு ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த ஆன்லைன் குடும்பத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க போறதுக்காய் துதிக்கிறோம்ப்பா. இயற்கைக்கு மேல ஒரு அதிகாரத்தை தாங்கப்பா.
எஸ்.
இயற்கைகள் உங்களுக்கு விரோதமாக வரக்கூடாது கர்த்தாவே.
ஆமென்
ஆண்டவர், எங்க ஜெயத்துக்காக, நாங்க முன்னேறுவதற்காக, நாங்க கானான் தேசம் போகும்படியாக, எங்க ஜனங்க வழங்கும்படியாக, எங்க ஜனங்க ஆசீர்வாதமாய் மாறும்படியாக இவர்களுக்காக இயற்கையின் மேலாக ஒரு அதிகாரத்தை தாங்க.
ஆமென்
இவர்களுக்காக இயற்கை வெயிட் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென் ஆமென்.
சூரியன் வெயிட் பண்ணுது, சந்திரன் வெயிட் பண்ணுது. ஏன்னா நாங்க ஆண்டவரே இஸ்ரவேல் ஜன தேசத்துக்குள்ளாக போய் சுதந்தரிக்கணும்ன்றக்காக நேச்சரே வெயிட் பண்ண வைத்தீங்கப்பா.
ஷபலாகரா. Yes Father, yes Father.
அந்த நன்மைகள் எங்க ஜனங்களுக்காக உண்டாகட்டும் என்று நாங்க ஜெபிக்கிறோம்.
ஓ ராபா பாபா பாபா ஷேலே ராகா ராபா.
யாருமே எனக்கு டைம் மிஸ் பண்ணிட்டேன் பிரதர், என்னோட நல்ல நாட்களை மிஸ் பண்ணிட்டேன் பிரதர், என் வயசை ஏமாந்துட்டேன் பிரதர் சொல்லக்கூடாது.
ஆமா ராஜா, ஆமா ராஜா.
இந்த நாளில கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை அவங்க ஜனங்களுக்குள்ளாக நீ கொண்டு வருவீராக என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென் ஆமென். இன்னைக்கு பதினாலு
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒரு மனிதனுடைய பேச்சை கேட்பது முன்பும் இல்லை பின்பும் இல்லை. ஆமாப்பா, எங்க பேச்சை கேட்டு, எங்க விருப்பத்தை கேட்டு, எங்க வாஞ்சையை கேட்டு நீங்க செய்ய போறீங்க. இதெல்லாம் நடந்ததே கிடையாது.
இல்லப்பா இல்லப்பா.
ஆனா இந்த வாரம் அந்த கிருபையை தருவீங்கப்பா, இந்த வாரம் அந்த கிருபையை தருவீங்கப்பா.
எஸ்.
எங்க பேச்சை கேட்கறது தப்புதான்ப்பா, எங்க யோசனைகளை கேட்கறது தப்புதான்ப்பா. ஏன்னா எங்களிலும் ஞானமானவரப்பா நீங்க, எங்களிலும் உயர்வானவரப்பா.
ஆமா ராஜா.
ஆனா இந்த ஒண்ணுமில்லாத எங்களை அறிவில்லாத எங்க பேச்ச கூட கேட்கிற அளவுக்கு இரக்கம் உள்ளவராய் இருக்கிறீங்களே.
ஆமென் ஆமென்.
ஆமாப்பா, யாரெல்லாம் இந்த நேரம் அவங்க கடன் மாறணும், அவங்க குடும்பம் மாறணும், குழப்பங்கள் மாறணும், சமாதானம் உண்டாகணும் ஜெபிக்கிறாங்களோ அவங்க ஜெபங்கள் எல்லாத்தையும் கேட்டு இந்த வாரமே ஒரு அற்புதம் நடப்பதாக, நடக்காதது நடக்கட்டும், முடியாதது முடியட்டும் என்று நாங்க ஜெபிக்கிறோம்.
ஜீசஸ் ஜீசஸ். ஆமாப்பா. ஆமென். ஓ ராபா ஷகலபரபா.
இவர்களுக்கு விரோதமாக பேசுகிற நாவுகளை நீங்க அடக்க போவதற்காக துதிக்கிறோம்.
ஆமென்
நாவின் சவுக்குகளிலிருந்து எங்க ஜனங்களை நீங்க மீட்டுக் கொள்வீராக. உங்களுக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகளை அடக்கப்படுவதாக என்று நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென் ஆமென். கலகரப லகரப லகரப லகரப.
நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இவருடைய எதிரியின் கழுத்துகள் மேலாக இவர்கள் கால்கள் இருப்பதாக, இவர்கள் தலையின் மேலாக உம்முடைய கரம் இருக்கிறபடியா இவருடைய கால்கள் சத்துருக்கள் மேலாக வைக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம்.
ஓ ராக்கெட்டை. எஸ். ஆமென்
இந்த வாரம் ஒரு அதிகாரத்தின் வாரமாக, ஒரு வல்லமையின் வாரமாக கர்த்தர் எங்க ஜனங்களுக்கு நீங்க மாற்றி தருகிறதுக்காக துதிக்கிறோம்.
ஆமென். ஓ ராபா. Yes Father, yes Father.
ஒவ்வொருவரும் இந்த அபிஷேகத்தை பெற்று ஒரு விடுதலை பெறுவார்களாக.
Amen. ஆமாப்பா.
இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென் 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 ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த வாரம் நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும்.
முடியும்.
ஏன்னா கர்த்தர் உங்களுக்காக செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென்.
இத்தனை நாள் நீங்க உங்களுக்காக வேலை செய்திருக்கலாம், நீங்க உங்களுக்காக உழைத்திருக்கலாம்.
எஸ்.
இந்த வாரம் God is going to work for me. Amen. Comment பண்ணுங்க, God is going to work for me.
கர்த்தர் எனக்காக வேலை செய்ய போகிறார்.
கர்த்தர் எனக்காக வேலை செய்ய போகிறார்.
கர்த்தர் எனக்காக வேலை செய்ய போகிறார்.
பயப்படவே பயப்படாதீங்க.
ஆமென்.
மகிமையான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார்.
செய்வார்.
ஆமென்.
ஆமென்
இந்த வாரம் அநேக அற்புதங்கள் நடக்கும்.
ஆமென்.
I receive it.
பெரிய சாட்சியோட நீங்க என்ன பண்ணுவீங்க? எங்களோட இணைந்து கொள்வீங்க. You are blessed.
You are blessed.
Daily காலையில பதினொன்றரை மணிக்கு இந்த YouTube family, YouTube B to B ஃபேமிலியில, Facebook B to B ஃபேமிலியில இந்த லைவ் வரும். நீங்களும் உங்க குடும்பமா வந்து இணைஞ்சு கொள்ளுங்க. உங்க நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பெறுகிற இந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கும் போய் சேரட்டும். ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.